ஹலோ மக்களே, welcome to Malar New T N P S C. Good morning friends. கண்ணீர் துளிகளுக்கு முகவரி இல்லை. என் அழுகை சூரியனை நனைத்தது. என் கண்ணீர் துளிகள் விழுந்த இடத்தில் நட்சத்திரங்கள் பூத்தன. நட்சத்திரங்களையும் பூக்களையும் ஒரே மாலையாக தொடுத்தவன் என் கண்ணீர் துளிகளையும் சேர்த்து தொடுத்தான். என் சூரியனுக்கு உதயம் மட்டுமே உண்டு, அஸ்தமனம் இல்லை. என் அணுவில் அண்ட சராசரங்கள் சுழல்கின்றன. எனக்குள் எனக்கே தெரியாத ரகசியங்கள் புதைந்து கிடக்கின்றன. வசந்தத்தின் ஸ்பரிசம் படுவதற்கு முன்பே என் பூங்கா மலர்ந்து விடுகிறது. பூக்கள் சொல்ல முடியாத பேருண்மைகளை என் பாக்கள் சொல்கின்றன. என்னிலிருந்து எழுந்த இசையை கேட்டு இசை கருவிகளெல்லாம் ஊமையாயின. இசை தேவதையே என் பாடல்களை கேட்டு வியந்தாள். கண்ணுக்கு தெரியாத ஒரு சூரியனின் கிரணத்தைப் போல் நான் இந்த உலகிற்கு வந்திருக்கிறேன். என்னை நானே அறியவில்லை. என்னை தேடுவதில் நான் என்னை துளைத்து விட்டேன். தனக்குள் இருக்கும் கஸ்தூரியை தேடி அலையும் மான் நான். தேடல் எனக்கு விதிக்கப்பட்டிருந்தது. என் மொழியை புரிந்து கொள்ளும் செவிகளை நான் யாசிக்கிறேன். இந்த சந்தையில் என் சரக்குக்கு மதிப்பு இருக்காது என்பது எனக்கு தெரியும். நான் விற்பதற்காக வரவில்லை, கொடுப்பதற்காக வந்திருக்கிறேன். ஆனால் வாங்குவோர் யாரும் இல்லை. கண்ணீர் துளிகளுக்கு முகவரி இல்லை. ஒரு அற்புதமான கவிதை நண்பா இது. பூமியைப் போல்தான் வாழ்க்கையும். முக்கால் பாகம் கண்ணீர், ஒரு பாகம் இன்பம். ஸோ பூமியைப் போலத்தான் வாழ்க்கையும். உண்மைதானே நண்பா? முக்கால் பாகம் கண்ணீர், ஒரு பாகம் இன்பம். ஸோ பரிதாபமான பறவையே, முன்பு சிறகு கத்தரிக்கப்பட்டாய், இப்போதோ கூண்டென்று நினைத்து கூட்டையே துறந்து விட்டாயே. மண், உங்கள் தொட்டில் நான், ஊட்டும் வட்டில் நான், கடைசியில் தாங்கும் கட்டிலும் நானே. நன்றி கெட்ட இதயம், எத்தனை நாள் ஊட்டி வளர்த்தேன். ஒரு புன்னகை வீசியதும் வாலாட்டி கொண்டு அவளிடம் ஓடிப்போய்விட்டதே. என் உள்ளம் ரசித்த ஒரு கவிதை மக்களே. காலையில் இருந்தவர்கள் மாலையில் இல்லையே, மாலையில் இருந்தவர்கள் காலையில் இல்லையே, சாலையில் புறப்பட்டார் தடயம் ஏதும் இல்லையே, சோலையில் மலர்ந்த பூவின் சுகந்தம் போல் மறைந்ததே. கடுதாசி எழுத ஆட்கள் கிடைக்காவிட்டால் பரவாயில்லை, வெறும் காகிதங்களை மட்டுமாவது அனுப்பு அம்மா. எனக்கு புரியும், ஏதுமற்ற காகிதத்தில் எல்லாமுமாய் நிறைந்திருக்கும் உன் அன்பு. சோ கண்ணீர் துளிகளுக்கு முகவரி இல்லை. நாடகத்தில் காதல் என்றால் ஆஹா என்பார், நாலுதரம் போய் பார்ப்பார், இன்பம் துய்ப்பார். வீடகத்தில் காதல் என்றால் ஆகாதென்பார், வெகுண்டெழுவார், காதலை பிரிப்பார், கொள்வார்.
நான் இரும்பாக இருந்தேன். கண்ணீரின் ரசவாதம் என்னை பொன்னாக்கியது. கூட்டத்தில் எங்கோ தொலைந்து விட்டாய். உன்னை கூப்பிடும் குரலுக்கும் செவிடனாய். நான் என்பாய், அது நீ இல்லை. வெறும் நாடக வசனம் பேசுகிறாய். ஏன் என்பாய், இது கேள்வி இல்லை. அந்த ஏன் என்னும் மொழியில் உன்னை தேடு நண்பா. தோல்வியிலிருந்து எதையும் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதுதான் உண்மையான தோல்வி. தோல்வியடைந்தால் திட்டத்தை மாற்றுங்கள் மக்களே. இலக்கை ஒருபோதும் மாற்றக்கூடாது. இலக்கு ஒன்றே நினைவில் இருக்கட்டும். எதிர்பார்ப்புடன் திறந்து ஆதாயத்துடன் எந்த புத்தகத்தை மூடுகிறோமோ அதுதான் ஒரு நல்ல புத்தகம் மக்களே. உயர்ந்த எண்ணம் கொண்டவர்களுக்கு தனிமை என்பதே இல்லை. உன் எண்ணம்தான் உன் முதல் நண்பன். எந்த ஏற்றத்துக்கும் ஒரு இரக்கம் உண்டு. எந்த துன்பத்துக்கும் ஒரு இறுதி உண்டு. எந்த முயற்சிக்கும் ஒரு பலன் உண்டு. தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழ பருவம் எய்து கொடுங்கூற்று கிரையெனுப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நாம் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு ஒரு மிக அருமையான கவிதை நண்பர், பாரதியாருடைய ஒரு அருமையான கவிதை. ஸோ வாழ்க்கையில் வந்து நாம் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் ஃபர்ஸ்ட். அப்போ தான் நமக்கு எந்த ஒரு கடினமான செயல்களாக இருந்தாலும் அது நமக்கு ஒரு பெரிய விஷயமா நமக்கு தெரியாது, உழைச்சிக்கிட்டே இருப்போம், இருந்துக்கிட்டு இருக்கலாம். ஸோ நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு மைண்டில் ஃபர்ஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுங்க. அப்போ தான் எல்லா கடினமான செயல்களையும் நாம் உதறி தள்ளிட்டு இப்படி மே ஜெயிச்சு மேலே வருவோம். பார்த்ததும் திருடிக்கொள்ள வேண்டும் என தோன்றுவது வசீகரமான ஒரு பெண்ணை மட்டுமல்ல, யாரோ நமக்கு முன்பாக சிறப்பாக எழுதி சென்று விட்ட ஒரு வரியையும் கூடத்தான். ஆயிரம் ஆயிரம் கருத்துக்கள் உள்ளிருப்பினும் மூடிக்கொண்டு அமைதியாதான் இருக்கிறது புத்தகங்கள். முடிந்து போனதை கனவாக நினைத்து கொள்ளுங்கள். நடக்கப் போவதை வாழ்க்கையாக எடுத்துக் கொள்ளுங்கள். ஒழுக்கம் இல்லை என்றால் நீ குற்றவாளி. வேலையில் அக்கறை குறைவு என்றால் நீ சோம்பேறி. வாகனத்தில் கவனம் இல்லை என்றால் நீ பிணம். வியாபாரத்தில் கவனம் இல்லை என்றால் நீ கடனாளி. உணவில் கவனம் இல்லை என்றால் நீ நோயாளி. ஸோ முயற்சி இல்லை என்றால் வெற்றி இல்லை. இறுதி பக்கம் இதுதான் என கூற முடியாத கதை புத்தகம்தான் நம் வாழ்க்கை நண்பா. புத்தகம் என்பது தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம்தான், அது எல்லோருக்கும் தெரியும். ஸோ தொடர்ந்து படித்தால் அதுவே பேராயுதம். ஸோ வாழ்க்கையில் கண்ணீர் துளிகளுக்கு முகவரியே இல்லை நண்பா. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you thank you for வாட்சிங்.